ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியில் தாங்க. மலேசியில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி இருந்துட்டு எதுக்காக வந்து இந்த அவசர புத்தி வந்து அவசர கோளாறாக வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் கூட வந்து தெரியலைங்க. அவங்க கேட்ட மாதிரி வந்து ராஜேஸ்வரி வந்து நினச்சது எல்லாமே வந்து நடக்குது அந்த இடத்துல. எதுக்காக தான் வந்து மல்லி வந்து அவசரப்பட்டு வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அது டிவோர்ஸ் பேப்பரில் வந்து நான் வந்து டிவோர்ஸ் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கையெழுத்தை வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தேவையானது வந்து இது தானே, இந்தாங்க எடுத்துக்கோங்க, இதுக்கப்புறம் வந்து என்னை வந்து நிம்மதியாக வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா, நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு, மல்லியம்மா மல்லியம்மா நீங்கள் தான் என்னுடைய அம்மா, நீங்கள் உங்களை விட்டால் வந்து நான் வந்து யாரம்மா நான் வந்து அம்மான்னு சொல்லி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே மல்லி இருந்துட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாத வெண்பா குட்டி, நான் வந்து என்றைக்குமே வந்து நீ உன் மனசில் நினச்சின்னா கண்டிப்பாக வந்து நான் நிற்பேன். உனக்கு வந்து இந்த காற்றுல எப்படி வந்து காற்றெல்லாம் வந்து அலாயுதோ அந்த மாதிரி வந்து நான் வந்து உனக்கு வந்து நான் என்னுடைய மூச்சு காற்று வந்து என் உன் மேலே வந்து என்னுடைய மூச்சு காற்று வந்து உன் மேலே வந்து விழுந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து டைலாக்கெல்லாம் வந்து சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் டைலாக்கெல்லாம் வந்து சொன்னதெல்லாம் வந்து போதும் மல்லி, எதுக்காக நீங்கள் வந்து அவசரப்பட்டு இந்த முடிவை வந்து எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எவ்வளோ பிரில்லியண்ட்டாக வந்து நீங்கள் வந்து அந்த ஷே என்னது ஷேர் வந்து வாங்கினவங்க கிட்டலாம் வந்து பேசி கன்வின்ஸ் பண்ணி அந்த கேஸை வந்து வாபஸ் வந்து வாங்க வச்சிங்க. அதை வந்து பண்ண தெரிஞ்ச உங்களுக்கு எப்படி வந்து விஜய் கூட வந்து வாழ தெரியாதா உங்களுக்கு அப்படின்றது வந்து தெரியாது வந்து உங்களுக்கு வந்து போச்சே அப்படின்றதான் வந்து என்னுடைய ரொம்ப ஒரு மன வருத்தமான ஒரு கஷ்டமான ஒரு செயலை வந்து நீங்கள் வந்து பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, நீங்கள் வந்து பண்ணிட்டீங்க, கொஞ்சமாச்சும் வந்து வெண்பாவை வந்து யோசிச்சு பார்த்தீங்களா? வெண்பா வந்து என்ன நிலைமைக்கு வந்து போவான்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சு பார்த்தீங்களா? அதே மாதிரி வந்து அந்த முந்திரி கொட்டை விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எதுவுமே வந்து புரிஞ்சிக்காமல் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வெண்பா குட்டி நீ வந்து ஒழுங்காக வந்து இப்போ மேலே வரியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்ருக்காங்க. எதுக்கு வந்து என் பொண்ணை வச்சு வந்து பிளாக்மெயில் வந்து பண்ணுறீங்க, எல்லாமே வந்து என் பொண்ணை வச்சு வந்து பிளாக்மெயில் பண்ணணும்னு ஏதாச்சும் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்குவோம். நான் வந்து யாரையும் வந்து பிளாக்மெயில் வச்சு எல்லாம் வந்து பிளாக்மெயில் பண்ணல, நீங்கள் தான் வந்து என்னை வச்சு வந்து இவ்வளோ நாள் வந்து பிளாக்மெயில் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து எது பண்ணாலுமே வந்து உங்களுக்கு வந்து கஷ்டமாக தெரிஞ்சால் அதுக்கு வந்து நான் வந்து பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு மேலே வந்து ஒரு வார்த்தை பேசினேன் உன்னை வந்து அவ்வளோ தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்லிடுறாரு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் பேப்பரில் வந்து சைன் போட்டு கொடுத்துட்டேன், நான் வந்து என்றைக்குமே வந்து டிவோர்ஸ் பேப்பரில் வந்து சைன் போட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் ஒரு பர்சன் கூட வந்து நம்பி நம்பின்னு இல்லை நீ வந்து சைன் போடுவ அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீயே வந்து இப்போ வந்து இந்த டிவோர்ஸ் பேப்பரில் வந்து சைன் போட்டு கொடுக்குறேன்னா உனக்கு வந்து எவ்வளோ கொழுப்பேறி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து பேசுகிறாரு. நீங்கள் ஒன்றும் அந்த அளவுக்கெல்லாம் சீன் போடாதீங்க, நான் வந்து சொல்லி சொல்லி தான் இருந்தேன், நீங்கள் வந்து என்றைக்கு கேட்குறீங்களோ அன்னைக்கு வந்து நான் வந்து டிவோர்ஸ் பேப்பரில் வந்து சைன் போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் கேட்கலனாலும் இந்த வீட்டில் வந்து என்னை வந்து டார்ச்சர் பண்ணிகிட்ருக்காங்க, நான் வந்து எதுக்காக வந்து உங்களுக்காக வந்து நான் வந்து இவ்வளோ டார்ச்சரையும் வந்து அனுபவிக்கணும், ஒரு பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னை வந்து மதிக்கக்கூட இல்லை நீங்கள், நான் வந்து உங்களுக்காக வந்து எல்லாமே வந்து இறங்கி செய்கிறேன், ஆனால் செஞ்சது எல்லாமே வந்து உங்கள் அக்கா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேர் வாங்கிட்டு போகிற இடத்துல வந்து நான் வந்து எதுக்காக வந்து இதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் வந்து கரெக்டு தானே. மல்லி சொல்கிறதும் ஒரு ஒரு பாயிண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருந்திருக்கு. எவ்வளோ தான் வந்து மல்லி வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த கேஸில் வந்து விஜயை வந்து வெளியே வந்து எடுத்துடணும், எப்படியாச்சும் வந்து கேஸை வந்து வாபஸ் வாங்கிடணும், அதுக்கப்புறம் வந்து நல்ல தீர்ப்பு வந்து வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஆனால் ஒரு வேலையும் வந்து ரஞ்சிதா கிட்ட வந்து வேலைக்காகல. வக்கீலை வந்து தடுத்து நிறுத்தி பார்த்தாங்க, காசு போனது தான் வந்து மிச்சம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மல்லி வந்து எப்படியோ வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து மூவ் பண்ணி அந்த கேஸை வந்து வாபஸ் வந்து வாங்கினது கூட வந்து விஜய்க்காக தான். அதெல்லாம் வந்து ஒரு நிமிஷம் கூட வந்து விஜய் வந்து யோசிக்காமல் இப்படி ஒரு நில நிலைமைக்கு வந்து மல்லியை வந்து தள்ளியிருக்காருன்னா அவர் வந்து ஒரு சுயநலவாதி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். எவ்வளோ பெரிய விஷயத்த வந்து அசால்ட்டாக வந்து மல்லி வந்து பண்ணாலுமே வந்து அதை வந்து சுட்டி காட்டியோ அதில் வந்து அது வந்து நீ வந்து பண்ணவே இல்லை, அது வந்து பண்ணது எல்லாமே அக்கா தான், அது வந்து கிரெடிட் வந்து அவங்களுக்கு தான் வந்து போகணும் அப்படின்ற மாதிரி வந்து நீங்கள் வந்து பேசும்போது தான் வந்து எல்லாருக்குமே வந்து கோபம் வர்றது, கடுப்பாகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுதாங்க வந்து உண்மை. இந்த விஜய்க்கு வந்து யாருக்கு வந்து அப்ரிஷியேட் பண்ணணும் பண்ண பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. பொறுத்திருந்து பார்த்தா தான் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.